என்னங்க ஐபிஎல் களம் இப்படி சூடு பிடிக்குது? ஆமாங்க, எல்லா டீமுமே தீவிரமாக யார் யாரெல்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஆலோசனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சென்னை வந்து ஒரு முக்கியமான தகவலை வந்து எடுத்திருக்காங்க. என்னன்னா, ஆர்சிபிலிருந்து ஒரு முக்கியமான பாஸ்ட் பவுலரை சென்னைக்கு ட்ரேட் மூலியமாக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. ஆமாங்க, ஸோ சென்னையிலிருந்து ஒரு முக்கியமான வீரரை ஆர்சிபிக்கு அனுப்பிட்டு ஆர்சிபிலிருந்து ஒரு முக்கியமான பவுலரை சென்னைக்கு தூக்குறதா சென்னை வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இது யாருக்குமே தெரியாத ஒரு முக்கியமான விஷயம். மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டை வந்து சென்னை வந்து கொடுத்துருக்காங்க. ஆமாங்க, அந்த பவுலர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது சிராஜே தான் வந்து சென்னை டீமுக்கு கொண்டு வரத்துக்கு எல்லா முயற்சியும் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை ஆர்சிபி வந்து அவரை தக்க வைப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் தீபக் சகரை வந்து அவருக்கு அனுப்பிட்டு அங்கிருந்து ஒருத்தரை வந்து நம்ம டீமுக்கு தூக்கிட்டு இப்படி மாற்றி மாற்றி அனுப்பிட்டா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, நமக்கும் ஒரு தரமான பவுலர் வந்து கிடைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னை வந்து தோனி கிட்ட ஆலோசனை வந்து கேட்டிருக்கதா ஒரு தகவல் வெளியே இருக்கு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை டீமுக்கு ஏற்கனவே ஒரு நல்ல லைனப் இருக்கு. இன்னும் ஒரு முக்கியமான பவுலர்ஸ் எல்லாருமே நம்ம டீமுக்கு வந்துட்டா அப்போ வந்து நம்ம டீம் இன்னும் ஸ்ட்ராங் ஆயிரும், வேற லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆக்ஷனில் மோஸ்ட்லி வந்து ஃபாரின் பவுலர்ஸுக்கு தான் சென்னை வந்து டார்கெட் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியன் பவுலர்ஸுக்கும் டார்கெட் பண்ணுவாங்க, பட் இருந்தாலுமே ஃபாரினில் வந்து ஒரு ரெண்டு பாஸ்ட் பவுலர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது சென்னையுடைய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இருந்தாலும் கண்டிப்பாக இன்னொருத்தர் வந்து டார்கெட் பண்ணி வச்சிருக்காங்க. முஸ்தபிசுர் ரகுமானை வந்து வெளியே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் போட்டிருக்காங்க. ஒருவேளை அவரை கூட ஆர்டிஎம் மூலியமா வந்து தக்க வைக்கிறதுக்கான பிளான்ல கூட இருக்கலாம். இன்னொன்று, சிங்கக்குட்டி நம்ம பத்திரினா வந்து இருக்காரு. எப்பயுமே அவர் நம்ம செம் சென்னை டீம் தான், என்றைக்குமே அவரை வந்து வெளியே விட போகிறதில்ல. எந்த காலத்துக்கும் அவர் சென்னையில் தக்க வைக்கப்பட்ட ஒரு முழு வீரராக இருக்க போகிறாரு. கண்டிப்பாக அவர் தான் அடுத்து சென்னையின் சிங்கக்குட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போது இருக்கிற சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா எல்லா டீமுமே அவங்கவுங்க யார் யாரை தக்க வைக்க போகிறாங்க, யார் யாரை வந்து வெளியே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. சென்னையும் கிட்டத்தட்ட பல டீம் பல பேரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அஜிங்க்யா ரஹானே, மொயின் அலி எந்த மாதிரி முக்கியமான பேட்ஸ்மேன் எல்லாருமே வெளியே போக போகிறாங்க. ஒருவேளை மீண்டும் இவங்களை ஏலத்தில் எடுத்து டீமில் வந்து செட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனை வந்து சென்னை பார்க்குமா, இல்லை புது புது வீரர்களை வந்து எடுப்பதற்கான வர முயற்சியில் வந்து சென்னை இருப்பாங்களா அப்படின்றது தெரியல. மேபி மொயின் அலியை வந்து ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃபாரின் சாண்டனர் வந்து மிச்சில் சாண்டனரை வந்து கண்டிப்பாக சென்னை வந்து தக்க வைப்பாங்க. அது வந்து ஏலத்தில் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து தட்டி தூக்கிடுவாங்க. ஏன்னா அவர் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீரர். கண்டிப்பாக அவருக்கு வந்து எவ்வளோதான் மேட்ச் வந்து சான்ஸே கொடுக்கலனாலையும் அவருக்கு ஒரு கணக்கு வந்து தோனி போட்டு வச்சிருக்காரு. கண்டிப்பாக அவர் வந்து பவுலிங்கில் மிரட்டுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூடிய விரைவில் வரும். அப்போது வந்து அவர் யூஸ் பண்ணுறதுக்கான சரியான முயற்சியை வச்சிருக்காரு தோனி. அதனால தான் இன்னைக்கு வரைக்குமே சென்னை டீமை அவர் எடுத்து எடுத்து வச்சுட்டே இருக்காங்க.
சேமிச்சு வச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் சொல்லணும். ஏன்னா இன்னும் இருக்கக்கூடிய வரக்கூடிய காலத்தில் கண்டிப்பாக தோனிக்கு அடுத்து ருத்ராஜ் கெய்க்வாட் தான் இப்போ கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அந்த ஒரு சுச்சுவேஷனில் மிச்சில் சாண்டனர் தேவைப்படுவாருன்றதுக்காக சென்னை அவரை வந்து ஒவ்வொரு வருஷமும் எடுத்து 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 ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு மேட்ச் வந்து சான்ஸ் கொடுத்து அவரை வச்சிருக்காங்க. ஸோ என்ன ஒரு பெரிய பிளானோட இருக்காங்க அப்படின்றது தெரியல, அதை நம்ம பார்ப்போம். ரவீந்திர ஜடேஜா இருக்கிறதுனால அவரை உள்ள போட மாட்டேன்றாங்களா, இல்லை முக்கியமான ஃபாரின் பவுலர்ஸ் அண்ட் பேட்ஸ்மேன் இருக்கிறதுனால அவரை உள்ள போட மாட்டேன்றாரா அப்படின்றது தான் ஒரு கன்ஃபியூஷனாக போயிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக அதுக்கெல்லாம் மாற்றங்கள் இந்த மெகா ஆக்ஷன் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஒருவேளை அவர் வந்து வேற டீமுக்கு கொடுத்துக்க எடுக்கிறதுக்கு கூட சான்சஸ் இருக்கலாம். பட் இருந்தாலுமே சென்னையை வந்து அவரை தக்க வைக்கிறதுக்கான எல்லா ஒரு முயற்சியுமே எடுப்பாங்க மக்களே. ஸோ சென்னை தற்பொழுது ஆர்சிபி பவுலரை தட்டி தூக்க போவதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.